கூடிய அரசனாகிய நான் வெகு காலங்கள் இந்த அயோத்தி நாட்டை நான் ஆட்சி செஞ்சுட்டேன்.
ஆமா.
அதனால எனக்கோ வயதாகிவிட்டது.
ஆமா.
காடு வா
உங்களுக்கா?
காடு வா வாங்குது.
காடு வா வா என்கிறது, வீடு வீடு போ போ என்கிறது.
சரி, என்னைக்கு போவாரோ தெரியலையே.
ஏய் என்னடி
அட இல்லை, என்னமோ சொன்னீங்களே அதுக்குதான்.
நீ போவார தெரியங்கிறால
போயிட்டு இன்னொரு புருஷன் கட்டிக்கிட்டான்னு ஆசைப்படுறியா நீ?
ஓ, அந்த யோசனை உனக்கு இருக்குதா?
ஏங்க இல்லைங்க, அவன் சொல்றது பார்த்தா அப்படி தெரியுதுங்க. நான் என் புருஷனுக்கு போட்ட முன்னாடி நான் யாருக்குமே போட்ட போட மாட்டேன்.
முடியல.
அதுக்குதான் சொல்றாவ முடியலன்னு.
என்னத
பாரு, மத்தாளக்கார சாகு போய் தான் போடுவோங்கிற அப்படி மனசால நான் அப்பேற்பட்ட பொம்பளையாங்க.
இது உண்மையிலே என் பொண்டாட்டிக்கு தானா இல்ல மேச்சேரி பஸ் ஸ்டாண்ட்?
நான் மட்டும் தான் பொண்டாட்டி.
சொல்றத கேளுங்கடி
சொல்லுங்கண்ணா,
கண்ணே,
என்னன்னு சொல்லி தொலைய சீக்கிரமா.
தொலைஞ்சு போட்டுமா?
அட என்னன்னு சொல்லுங்க.
எனக்கோ வயதாகிவிட்டது.
சரிங்க.
அதனா
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
அது வந்து எனக்கு வயதான காரணத்தினாலே இனிமேல் உனக்கு இந்த நாட்டு பொறுப்பெல்லாம் என்னுடைய தலையின் மீது ஏற்றி வைக்க முடியாது.
சரி,
என்னால் இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்த நான் எனக்கு பின்னிட்டு இந்த அயோத்தி நகரத்தை ஆள்வதற்கு தகுதியான ஒரே ஒரு நபர் அது யார்?
அதனால யார்? யாருங்க?
எனக்கு மட்டும் பிடித்ததல்ல, இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நான் மட்டும் விருப்பப்படவில்லை. நாட்டின் பிரஜைகளுடைய ஆசையை முதல் கொண்டு எனக்கு பின்னிட்டு என் மூத்த மகனாகப்பட்ட ராமச்சந்திரமூர்த்திக்கு நாளைய தினம் மகுடாபிஷேகமான செய்யலாம் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன்.
சபா சபா சபா.
நம்முடைய மூத்த மகனாகிய ஸ்ரீ ராமருக்கா?
ஆமா, ஆமா.
ஆனந்த சந்தோஷமானே சுவாமி. ஆனந்த சந்தோஷமானே மன்னா. என்னங்க ஆயா, என் புள்ள நிஜமாதான் சொல்றாரா? இந்த ஒரு வார்த்தை தன்னை சந்தோஷமானேன் ஐயா. ஆனந்த சந்தோஷமானே மன்னா. என்னங்க என்னங்க
உண்மையைத்தான் சொன்னேன்.
என்னங்க என்ன சொன்னீங்க?
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு நாளைய தினம் பட்டாபிஷேகம். இந்த அயோத்தி மாநகரத்தின் அடுத்த அரசனாக நம் மகன் ராமனே சிம்மாசனத்தில் அமர இருக்கிறான்.
ஐயோ அங்கப்பா, ஓ என்னங்க என்னங்க தப்பா முதலியா வாய் திறந்து பேரை முடிக்கிற என் மகனாகிய ராமருக்கு ராமரை இந்த நாட்டுக்கு மன்னனாக்க போறீங்களா?
உண்மைதான், நிச்சயமாக மண்ணாக்கு போறேன்.
நிஜமா? ஏண்டி கையை கிள்ளுவாரு?
ஏண்டி உண்மைதாண்டி.
ஐயோ ஐயா, நிஜம்தான் போல இருக்கு.
உண்மையைத்தான் சொன்னேன் கண்ணே.
என்னதான் இருந்தாலும் நான் பெறாத மகனாகிய ராமன் இந்த நாட்டுக்கு மன்னனாவது என்றால் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா
என்னங்க பெற்றவ இவ்வளவு இருந்தா கூட பரவாயில்ல, குத்துக்கல்லாடு நிக்கிறா.
ஆமா ஆமா,
ஆனா
பெற்ற பாசத்தை விட வளர்த்த பாசமே பெரிது என்பதை கைகை
வளர்த்த பாசம் தான். ஆமா
சுவாமி,
நீ இன்று நிரூபித்து விட்டாய்.
ஐயோ என் வயிற்றுல பிறக்காத போற ஒண்ணுதான் அந்த ராமர். நான் ஏன்தான் இந்த ராமரை பெற்காம பரதனை பெற்றேன்னு என் மனசு இப்பதான் டக்கு புக்கு டக்கு புக்கு நடிச்சுக்குது.
ஆமா
பரதன் மட்டும் என்ன சாமானியப்பட்டவனா என்ன கண்ணே?
என்னங்க என்னதான் இருந்தாலும் நம்முடைய பிள்ளையுடைய குறையை தீர்க்க வந்தவன் அந்த ஸ்ரீராம சந்திரமூர்த்தி.
ஆமா.
பெற்றவன் என்னுடைய அக்காவாகிய கோசலையாக இருந்தாலும் பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் வரை தென்னங்கண்ணை தேனை ஊட்டி வளர்த்தா எப்படி வளர்த்து வாலிபம் செய்வோமோ அது போன்று வளர்த்ததெல்லாம் நான்.
உண்மை கண்ணே,
என்னங்க பெத்த பாசத்தை விட நீங்க சொன்னீங்களே இந்த வளர்த்த பாசம் எவ்வளவு பெருசு தெரியுமா? அதனால
உணர்ந்தேன் உன்னுடைய ஆனந்தத்திலே கண்ணே.
என்னங்க இன்னும் எத்தனை நாள்கள் இருக்கு விடுவதற்கு? ஐயோ என் மகனுக்கு அந்த நாட்டை பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறதாக இருந்தா எத்தனை வேலை இருக்கு. ஐயோ இத்தனை வேலையெல்லாம் நான் ஒருத்தையே எப்படி செய்ய போறேன்?
ஏ இருடி இருடி, என்னடி இப்ப என்னமோ சுடுதண்ணி அதை விட்ட மாதிரி பறக்கிற?
கண்ணே, இன்று இரவு, இது இரவு நேரம்.
ஆ ஆ
நாளை மறுநாள் சுக்லாதேவி
ஆமா,
மைந்தன் சூரிய பகவான் உதயமாக முன்பதாகவே
ஆ
சுத்தமான பிரம்ம முகூர்த்தத்திலே ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கு ரிஷிகளை வைத்தும் சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தோடும்
ஆ
இந்த அயோத்தி மாநகரத்தை மகுடாபிஷேகம் செய்யவிருக்கிறோம்.
அதனாலே சீக்கிரமா
என்னங்க நம்முடைய நாடு முழுவதுமே பந்தலானது போடணும், வாழை நம்ம கட்டணும், இதோ மகுட தோரணங்களானது கட்டணும்.
பாருங்க. ஆமா ஆமா, பாரு, அதெல்லாம் வேலை பாரு, முக்கால் பாசி வேலை நடந்துருச்சு.
இதா இது நம்ம
ஆமாம்மா
அதுங்காட்டியே பந்தல் போட்டாங்க.
நம்முடைய மகனுக்காக போட்டதா?
ஆமா, பாரு, கூப்பிட்ட உடனே சோத்துக்காகவே எத்தனை பேர் வந்து உட்காந்துக்கிட்டாங்க.
என்னடி
நம்முடைய நாட்டினுடைய பிரச்சனைகளா இவங்க.
ஆமாப்பா,
விடிந்தால் இவர்களுக்கு அனைவற்று பேர்களுக்கும் அன்னதானம் நடக்குமா?
மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நம்முடைய மகனுடைய ராமருடைய பட்டாபிஷேகத்தை முன்னிட்டா சுவாமி
உண்மைதான்.
கண்ணி,
எத்தனையோ வேலை இருக்கு. நம்முடைய நாட்டு மக்களுக்கு அனைவற்று பேர்களுக்குமே வேண்டும் என்ற அன்னதானத்தை வாரி வாரி வழங்கணும். அது மட்டும் இல்லாம அப்படிக்கு சொன்ன தானத்தையும் வாரி வழங்கணும்.
உண்மையாக
ஆமா,
எங்க எத்தனை வேலை இருக்கு. கொஞ்சம் உரம்புற விட்டார்கள் எல்லாம் போய் சொல்லணும்.
அழைப்பு கொடுத்து விட்டேன் ஏற்கனவே.
உண்மைதான்.
ஏற்கனவே கொடுத்துட்டீங்களா?
ம், நிஜமாகத்தான்.
நிஜமா? என்னதான் இருந்தாலும் பெத்தவளுக்கு ரொம்ப கடமை இருக்குல்லவா? சீக்கிரம் போய் எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். உடனடியாக துணிக்கடைக்காரர்கிட்ட போகணும், நகைக்கடைக்காரர்கிட்ட போகணும், பந்தல்காரர்கிட்ட போகணும், ரேடியோ செட்டுக்காரர்.
அப்படியாகட்டும். போகணும். நான் எங்க ஊர் மேல போகணுமா? நான் ஊர் மேல போகணுமா?
இல்லைங்க,
இல்ல, இத்தனை பேர்த்துக்கிட்டு நீ போறியா?
ஏன் எதுக்கு என்னது என் புருஷன் இப்படி கேக்குறாரு?
உண்மையா தெரியாதப்பா.
சரி, எங்க வீட்டுல ஒரு பெரிய ஏங்க நம்முடைய பிரச்சனையுடைய நாட்டுல வீட்டுல ஒரு விசேஷம் நடந்தால் சின்ன விசேஷம், நம்முடைய நாட்டுல நடந்தால்
ஆ
பெரிய விசேஷம்,
இது பெரிய காரியம்.
ஆமா. ஏய் கலதா பெரிய காரியங்களா?
பெரிய காரியம். இல்ல
இல்ல இல்ல, அவளுக்கு ஒண்ணும் தெரியல. அப்படி சொல்லக்கூடாதம்மா.
ஐயா,
இது வந்து பெரிய காரியம்னா பெரிதாக நடத்துவதால் ஆ அதான் பெரிய.
அதுதான் பெரிய காரியம்.
ஏய், இது ஒரு பெரிய ஒரு விசேஷம்.
பெரிய வித்தியாசம்.
பெரிய தெரியாம திருவிழா போல் நடக்குமா?
ஆமா பாரு, தோரணங்கள் எல்லாம் தொங்க விட்டாச்சு.
அதனால
இவங்க தான் மைக் செட்டுக்காரங்க பேசிட்டு இருக்கோம்.
அப்படியா வண்ண வண்ண விளக்குகளும் சீரியல் பல்புகளும் டியூப் லைட்டுகளும் இது எல்லாம் நம்முடைய நாடு முழுவதும் ஒளிர வேண்டும்.
ஆமா ஆமா. ஆ அப்படியா?
நம்முடைய நாடு இரவு என்பதே இருக்கக்கூடாது.
நிச்சயமாக.
இரவிலே கூட பகல் போல தோன்றணும். அதனால சுவாமி, என்னுடைய மகனாகிய ராமருக்கு, ஓ ஐயா, என் புள்ள ராமருக்கு வெடிந்தா இந்த நாட்டை பட்டாபிஷேகம் செய்து வைக்க போறோம்.
அச்சம் வேண்டாம். என்ன இல்ல வாயில
நான் எவ்வளவு சந்தோஷமா சொல்றேன், எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்களே.
அப்பா எப்படிப்பா
என்னங்க இவங்களுக்கெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். இந்த இந்த பிரச்சனைகளை சொல்லுங்க போது பக்கத்து பக்கத்து ஊர்ல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வர சீக்கிரமா.
சரி. ஏய் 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 ஏல, அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஏற்கனவே ஓலை சுவடுகளை ஒற்றர்கள் மூலமாக அனுப்பி வைத்து விட்டேன்.
ஏங்க ஒட்டுங்க போய் போயிட்டு வந்துட்டீங்களா?
இதுதான் ஒன்று.
இப்பதான் ஒருத்தவங்க வராங்களா? என்னங்க இப்படிப்பட்ட என்னது?
கண்ணே
ஆட்டம் ஆடுறாங்களா அது கடைசி வரைக்கும்
ஏன் என்ன என்னாச்சு? என்ன என் புள்ளைக்கு பட்டாபிஷேகம் உனக்கு என்ன போகுது? அப்படியே உங்க வீட்டுல ஒரு சந்தோஷம், நீ சந்தோஷப்பட மாட்ட. மூஞ்சி மூஞ்சி மோகரையும் பாரு. என் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் செய்து உனக்கு என்ன போகுது? நீ காசு தரியா, நீ பணம் தரியா, நீ என்ன பண்ண போற? என் மகனுக்கு நான் எது வேணாலும் பண்ண, உனக்கு என்ன போகுது? சரி என்னங்க
அக்கா
எப்படி எப்படி நிக்கிறா பாரு, ஜோரடிச்சு மூட்டையாட்ட நிக்கிறா.
கை
பெத்ததை தவிர எந்த வேலையும் பண்ணது இல்ல ராமருக்கு.
ஏல வாடாங்க.
என்னங்க என்ன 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 சொல்ல சீக்கிரமா?
நீ நீ எந்த ஊருக்கு நீ போய் சொல்ல வேண்டாம்.
நான் யாருக்கிட்டையும் போக வேண்டியது இல்லையா?
நீ யாருக்கிட்ட போவதம்மா? நீங்க அழைப்பு சொல்வதற்கென்று ஒருவர் இருக்கிறார்.
அப்படியா?
யாரெங்கே? என் நாட்டின் ஒற்றர்களே, மிகுந்த சோகத்தோடு மிகுந்த சோகத்தோடு காட்சி அளிக்கப்படுகிறார்.
வாருங்கள் இங்கே.
என்ன வீணா போன டப்பா மோரியா, சீக்கிரம் வந்து சொல்லிடுறேன். எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன். முடிக்கிறது பாரு, திருட்டாக்க முடியாத முடிக்கிறேன். ஏதாவது வரது கொடுத்து வரது
ஏய் ஏய் ஏய், ஏன்டி ஏன்?
எப்ப பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சொல்ற. அந்த ஆளு என்னமோ எருமைக்கு போன மாதிரி நிக்கிறா.
ஏ இருடி, அடி அவசரப்படாதடி, ஆடுகளை முட்டை.
அப்படி எந்திரிச்சு வாயா, அங்க என்ன போய் உட்காந்துருக்க? எந்திரிச்சு வாங்கல, வாயாங்கல.
இடிக்காதமா, இடிச்சுட்டு போய் உட்காந்துக்கோ அப்படி.
இந்த நாட்டினுடைய பிரச்சனை தான் நீ.
ஆமா.
வாய் வாய் திறந்து பேச. வாயில என்னதான் வச்சிருக்கிற அப்படி?
அது சென்ற மாதம் கஜானா காலியானதுனாலே கொஞ்சம் சம்பளம் கொஞ்சம் கட்டுப்படி, அதன் வருத்தமா
திரும்பி பாருங்கிறல, என்ன பார்த்து சொல்ல.
மகாராஜா, சாம்பூனை அழைத்த செய்தி என்னங்க?
சாம்பூர்
நீங்களும் அப்படி இல்லைங்க, மகாராஜா கிட்ட பேசுகிறேன். மகாராஜா, சாம்பூனை மந்திரிமாரை விட்டு அழைத்த விசேடம் என்னங்க?
ஆ. நாளை காலை
இந்த பக்கம் பார்த்து சொல்ல. அந்த பக்கமா இருக்கிறாங்கன்னா நாங்களாம் இந்த பக்கம் தான் நிக்கணும்.
மகாராஜா தான் பெற்ற ராஜ ராணிகிட்ட சொல்லி மகாராஜாவுக்கு எனக்கு என்ன வேலை?
என்ன அப்படி சொல்றாரு?
அப்பா, நான் பேசிக் கொள்கிறேன்.
என்னுடைய மகனாகி ராமனுக்கு இந்த நாட்டை பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறாங்க. நான் எவ்வளவு சந்தோஷம் தான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா,
எனக்கு இருக்கிற சந்தோஷம் உங்களுக்கு யாரு? நான் அங்க எதுக்கு போய் எப்படி முடிக்கிறேன்? இங்க வா, இப்படி நில்லு, இப்படி திரும்பி நில்லு, இப்ப கேளு.
இப்ப நீ என்னத்துக்குமா அப்படி ஆடுற?
என் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் வைக்கணும், அதனால ஆடுறேன்.
பொம்பளை ஆடக்கூடாது தெரியுமா?
ஏன்?